ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட உம்முன்னு உட்காந்து இருக்கிற டைமில், என்ன விஜய் ஏன் உம்முன்னு இருக்கிறன்னும் போது, இல்லை இல்லை உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு. நீங்கள் ஏன் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னும் போது, உங்கள் வீட்டுக்கு வெண்ணிலா போயிட்டு வந்தாலாம், உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க, அதால் தான் நான் போயிட்டு வந்தேன்னும் போது, காலையிலேயே அவன் எங்ககிட்ட பேசி அனுப்பிச்சாங்க, இப்போது வெண்ணிலா வேறு போயிருக்கிறாளா, இன்னும் எங்கள் அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க என்னும் போது, என்ன சொன்னாங்க, ஏன் காலையில் உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க, அதை தான் என்கிட்ட சொன்னாங்க. என்ன காவேரி உங்கள் அம்மா சொன்னால் என்ன நீ டைவர்ஸ் பண்ணிடுவியா விஜய் கேட்கும் போது, காவேரி வந்து ஏன் விஜய் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அன்னும் போது, இல்லை நீ எப்போவுமே உன் குடும்பத்துக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணுவ, என்னை எப்போவுமே நடு ரோட்டில் அம்போன்னு தானே நீ விட்டு போவன்னும் போது, காவேரி வந்து விஜயோட கையை அப்படியே இறுக்கமாக பிடிச்சிக்கங்க. விஜய் கேட்குறது நியாயம் தானே, அன்றைக்கி அப்படி தானே அவங்க குடும்பத்தை வேணும்ன்ட்டு விஜய் அன்றைக்கி அம்போன்னு விட்டு வந்துச்சு. விஜயும் காவேரியும் ஒன்று சேரன்றவங்க வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்க.